ஒரு நாள் ஒரு கழுகின் முட்டை ஒரு பாறை மலையிலிருந்து சரிந்து விழுந்தது. அது ஒரு கோழியின் கூடையில் விழுந்தது. கோழி அதை பார்த்தது. இது என் முட்டை. அது அதை நம்பி வளர்ந்தது. முட்டை வெடித்தது. அதிலிருந்து பிறந்தது ஒரு சிறிய கழுகு. ஆனால் அது தெரியாமல் அதுவும் ஒரு கோழிதான் என்று நம்பத் தொடங்கியது. கோழிகளுடன் ஓடின. கோழிகள் தரையில் கட்டிப்பிடித்துக் கொண்டன. ஒரு நாள் ஒரு பெரிய கழுகு வானத்தில் பறப்பதைக் கண்டேன். என் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அவர் மட்டும்தான் பறக்க முடியுமா? நம்மால் முடியாதா? நாங்கள் கோழிகள் இல்லையா? அப்போ ஒரே ஒரு குரல், நீ கோழி இல்ல, நீ வானத்தை வெல்ல பிறந்தவன். அந்த வார்த்தை ஒரு சிற்றிடப்பை உருவாக்கிச்சு. அந்த கழுகு முதல் தடவையாக வானை நோக்கி தன்னோட இறகுகளை விரிச்சு முதல் தடவை தடுமாறிச்சு. பிறகு அந்த வானத்தில் உயரமாய் பறந்தது. அதுபோல்தான் நம்மளும் நீ யார் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். மற்றவன் நினைப்பான் என்பதற்காக உன் முயற்சியை ஒத்தி வைக்காதே. தொடர்ந்து முயற்சி செய். நீ யார் என்று நீ மட்டும்தான் கூற வேண்டும்.